Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் கஸ்டமர் எல்லாருமே கேட்குறீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிளாக என்னன்னு கேட்டால் அவங்க சேட் பண்ணி என்னன்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். பிராண்டட், மோஸ்ட்லி பிராண்டட் வந்து விஷால், விபுல், லக்ஷ்மிபதி இது எல்லாமே மிக்ஸ் ஆகியிருக்கு. ஏன்னா ஆஃபரில் கொடுக்குறதுனால எல்லா சாரியுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஆஃபருங்கிறப்ப இந்த இதில் வந்து ஒரு 20 பீஸ் 30 பீஸ் அப்ளை இருக்க சான்ஸே கிடையாது. 1 ஆர் 2 அந்த மாதிரி தான் நம்மகிட்ட இருக்கும் ஆஃபரில் இருக்கிறதுனால. அழகான ஒரு நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, அதில் பாட்டில் கிரீன் காம்பினேஷன் வந்து டாட்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ பிங்க் நல்ல double side satin border navy ப்ளூவில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு புஷ்பா 2 சாரி. இந்த சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு பண்டல்லையும் எடுக்கிறப்ப ஒவ்வொரு சாரி வந்துக்கிட்டே தான் இருக்குது. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக அந்த க்ரீனில் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு peacock blue sandal double side நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், குட்டி குட்டி பூ டிசைன் வந்து டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் மேவும் செக்குடு பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ்மே குட்டி குட்டி ஃபிளாரல் டிசைன்ல வரப்போ ரொம்ப அழகா இருக்குல்ல. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு பீகாக் கிரீன், நல்ல ஒரு பீகாக் டிசைன் சாண்டல் வரப்ப நல்லா இருக்கு. நான் இங்க சின்னதா ஒரு நரடு இருக்கிறதுனால இதோட பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு பாட்டில் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு வீவிங் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பிளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஜாயிண்ட் சாரி இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரியில பெரிய பியூட்டி என்னன்னு ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ் 200 ஒன்லி.
அழகான மெரூன், நல்ல ஒரு சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன், நல்ல ஒரு கோமாதான் இந்த மாதிரி டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல பாந்தினி பேட்டர்ன் வரப்ப டபுள் சைட் பார்டர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு லைட் எல்லோ கிளாஸ் பிராசோ, ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா எல்லோல வர்றப்ப செம. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு லீஃப் டிசைன் வந்து கிரீன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், டிரான்ஸ்பரண்டா இருக்காது. நல்ல ஒரு கிரேல ப்ளூ மெரூன் காம்பினேஷன் போச்சம்பள்ளி ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 200 only. Light distemper green, dark distemper green, அதில் பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு crepe material, maroon yellow combination செமையா இருக்குல்ல? டபுள் சைட் நல்ல பார்டர் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். ஸ்டஃப் பார்த்தீங்களா? இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், ப்ளூ நல்ல ஒரு கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் இந்த மாதிரி பிளைனா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட பிரைஸ் 200. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஜரி வீவிங் வந்து பல்லு ப்ளூ, பிளவுஸ் ப்ளூ காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பட்டு பிராசோ பார்டர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ பிங்க், நல்ல ஒரு பட்டு சாரியில வர கலர் காம்பினேஷன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு jute cotton, grey pink combination செமையா இருக்குல்ல? பிளவுஸ்மே பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு navy blue soft mixed cotton. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் செக்குடு பேட்டர்ன்ல அந்த பட்டர்ஃப்ளை டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன்ல பாந்தினி, டபுள் சைடு நல்ல ஒரு சாட்டின் பார்டர். பிளவுஸ்மே இந்த மாதிரி மெரூன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு எல்லோ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் இந்த மாதிரி வரப்ப ரொம்ப ரொம்ப கான்ட்ராஸ்டா வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன். அழகான மெரூன் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 200 only. Green red combination செமையா இருக்கு. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா ரெட்ல வர்றப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு heavy brasso, navy blue red combination செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் பூனம், ரெட் கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட price 200 only. Leaf green pink, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான red double side border pattern, mixed cotton, cross lines வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி.
அழகான எல்லோ, நல்ல ஒரு பின்னி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நிறைய கஸ்டமர் சப்ஸ்கிரைபர்லாம் வந்துக்கிட்டே இருக்கீங்க. நிறைய கஸ்டமர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் எல்லாத்தையும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப், நல்ல ஒரு லைட் பிங்க், டார்க் பிங்க், நல்ல ஒரு மெஹந்தி கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? டிசைனுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு செம்மண் கலர், நல்ல ஒரு ஷைன் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு light green, dark green combination செமையா இருக்குல்ல? இந்த பார்டர்ல அந்த நெரடு மாதிரி இருக்கிறதுனால இதோட பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு கிரீன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு bottle green, double side border pattern, blouse மேவும் நல்ல ஒரு ரெட் காம்பினேஷன்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன். அழகான light green, dark green combination செமையா இருக்குல்ல? நல்ல பார்டர்ல எம்போசிங் பேட்டர்ன்ல எம்ப்ராய்டரி வரப்போ செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு peacock green, navy blue combination செமையா இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், கிரே, நல்ல ஒரு மெரூன் பிளாக் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பல்லு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு ரெட், நல்ல குட்டி குட்டி பூ டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. சாஃப்ட் காட்டன் பாட்டில் கிரீன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. ஒரு jute linen cotton, pink navy blue combination செமையா இருக்குல்ல? ஷிபோரி பேட்டர்ன்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு மெரூன் ஹெவி பிராசோ, நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு crush material, red green design பார்த்தீங்களா? நல்ல ஒரு கிராஸ் பேட்டர்ன்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ப்ளூ, இந்த காம்பினேஷன்ல நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு நேவி ப்ளூ, டபுள் சைட் நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ ரெட், அதுல செக்குடு பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு ரெட் காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. ஆரஞ்சு, நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.